கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு பதிமூணாம் அதிகாரம். இங்கே நான் பார்க்கும்போது அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாற்பத்தி ஐந்தும் நாற்பத்தி ஆறும், மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாய் இருக்கிறது. அவன் விலையுயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறார். பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடும் வியாபாரிக்கு ஒப்பாய் இருக்கிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, முத்துக்களை தேடும் வியாபாரி அதை தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த முத்தை அவன் கொள்ளுகிறான். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தாதபடிக்கு தனக்கு உண்டானதையெல்லாம் நாம் இழந்து நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு, பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கணும். அதனால தான் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள், மேலானவைகளையே தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படியாக ஒரு மனிதன் ஒரு புதையலை தேடி அவன் கடற்கரை ஓரமாய் போய் கொண்டிருக்கிறான். போய் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு குகை ஒன்று பார்க்கிறான். அந்த குகைக்குள்ளே போகிறான். குகைக்குள்ளே போகும்போது அங்கே வெண்கல காசுகள் கொட்டி கிடக்கிறது. அதை பார்த்தவுடன் அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உடனே தன்னுடைய கோணி பைகளிலே போடுகிறான், அள்ளி போடுகிறான். போட்டுக்கிட்டு அது போகிறான். இன்னும் கொஞ்ச தூரம் போனால் உள்ளே போகிறான். அங்கே ஒரு அறை இருக்கிறது. அந்த அறையை திறந்தால் ஒரே தங்க காசுகள். என்னடா இது, இங்கே தங்க காசுகள்? அந்த மூட்டையை அங்கேயே வச்சுட்டு ஒரே இன்னொரு கோணி பையை எடுத்து அந்த தங்க காசுகளை நிரப்புகிறான். அதை நிரப்பி ஒரு மூட்டை கட்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறான். ஒரு ஒரு அறை. அந்த அறையை திறந்தால் பயங்கரமான வெளிச்சம், மகிமை நிறைந்த இடம். அது எந்த பொருட்களை எடுத்தாலும் ஒளி வீசுகிறது. இதை அவனால் அள்ள முடியல. அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய முத்துக்கள் அங்கே வெள்ளை வெள்ளேர்னு இருக்கிறது. எல்லாமே எல்லா பொருள்களும் முத்துக்களை போல இருக்கிறது. வெண்மையாக தோன்றுகிறது, மகிமையாக தோன்றுகிறது. அதை அவனால் அள்ள முடியல. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அந்த பரலோக ராஜ்யத்திலே தங்கமயமான வீதிகளிலே போய் நடக்கப் போகிறோம். அந்த தேசத்திலே இயேசுவே மகிமையான ஒளியாக இருக்க போகிறார். அந்த இடத்துக்கு போவதற்கு நீங்களும் நானும் இந்த உலகத்திலே காணுகிற அனித்தியமான பாவ சந்தோஷத்தை எல்லாம் விட்டுட்டு நித்தியமான ஒரு சந்தோஷத்தை நாம் நாடி தேடுவோமா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கே ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பிரச்சனைகள் ஏற்படுகிற போது ஆபிரகாம் சொல்லுகிறான், லோத்தை பார்த்து சொல்லுகிறான், தம்பி நீ மேற்கே போனால் நான் கிழக்கே போகிறேன், இல்லை நீ கிழக்கே போனால் நான் மேற்கே போகிறேன், நீ எதை தெரிந்து கொள்கிறாயோ அதை தெரிந்து கொள் என்று சொல்கிறான். ஆபிரகாம் மலை பிரதேசங்களை அவன் தெரிந்து கொண்டான். லோத்தோ யோர்தானின் சமமான வெளியை தெரிந்து கொண்டான். அந்த சோதோம் கொமோரா அருகாமையில் இருக்கிற அந்த யோர்தானை தெரிந்து கொள்கிறான். பிற்காலத்திலே பாவம் நிறைந்த அக்கிரமம் நிறைந்த சோதோம் கொமோராவை தேவன் அழித்து விடுகிறார். லோத்தினுடைய தேர் தெரிந்து கொள்ளுதல் அது மோசமான நிலைமைக்கு போய்விட்டது. பிற்காலத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சபிக்கப்பட்ட சந்ததியை அவன் பெற்றெடுத்தான். தவறான வழிகளிலே தன் பிள்ளைகள் மூலமாக சபிக்கப்பட்ட சந்ததியை பெற்றெடுத்தான். தன்னுடைய மனைவியும் இந்த பூமிக்குரிய காரியங்களை தேடி அவள் தப்பித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் வழி காமிச்சினார். அந்த மலைக்கு ஓட முடியாதபடிக்கு அவள் அந்த யோர்தான் அந்த சோதோம் கொமோராவில் இருக்கிற அந்த பொருள்களெல்லாம் பார்த்து, விலையுயர்ந்த பொருள்களெல்லாம் பார்த்து திரும்பி பார்த்து அவள் உப்பு தூணாள், உப்பு தூணாக மாறிட்டாள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் ஆபிரகாமை போல கல்வாரி மலையை தெரிந்து கொண்டு நமக்காக கல்வாரியில சிந்தின இரத்த சிந்தின இயேசுவை நோக்கி பார்ப்போமா? நாம் நித்தியத்தை சுதந்திரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்கள் மேலும் உடைய கரத்தை வைத்து இன்றைக்குரிய ஆசீர்வாதங்களை தந்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நல்ல சமாதானத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்கும், எல்லா தீங்குக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.